அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
தீப ஒளி திருநாளை ஒட்டி சொந்த ஊர் செல்ல பொதுமக்கள் வசதிக்காக வணிக உரிமம் இல்லாத வாடகை கார் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சொந்த பயன்பாடு வாகனங்களை விதிகளை மீறி இயக்கும் வாகன உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. அதன்படி விதிகளை மீறி வெள்ளை நிற பதிவெண் கொண்ட வாகனங்கள் வாடகைக்கு விடப்பட்டாலோ பயணிகளை கட்டண அடிப்படையில் ஏற்றிச் செல்ல முயற்சிப்பதும் சட்டத்திற்கு புறம்பானது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் சட்டத்திற்கு புறம்பாக வாடகைக்கு விடும் இந்த வகை வாகனங்களை கண்காணித்து உரிய துறை சார்ந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்க போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு முறைகேடாக இயங்கும் வாகனங்களை கண்டறிந்து அபராதம் விதிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சட்டத்திற்கு புறம்பாக இயக்கப்படும் இத்தகைய வாகனங்களால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் சூழல் உள்ளதாகவும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தீப ஒளி திருநாளை ஒட்டி சொந்த ஊர் செல்ல பொதுமக்கள் வசதிக்காக வணிக உரிமம் இல்லாத வாடகை கார் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் சொந்த பயன்பாடு வாகனங்களை விதிகளை மீறி இயக்கும் வாகன உரிமையாளர்களுக்கு அபராதம் விதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. அதன்படி விதிகளை மீறி வெள்ளை நிற பதிவெண் கொண்ட வாகனங்கள் வாடகைக்கு விடப்பட்டாலோ பயணிகளை கட்டண அடிப்படையில் ஏற்றிச் செல்ல முயற்சிப்பதும் சட்டத்திற்கு புறம்பானது என்று கூறப்பட்டுள்ளது. மேலும் சட்டத்திற்கு புறம்பாக வாடகைக்கு விடும் இந்த வகை வாகனங்களை கண்காணித்து உரிய துறை சார்ந்த சட்ட நடவடிக்கைகள் எடுக்க போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் வாகன தணிக்கையில் ஈடுபட்டு முறைகேடாக இயங்கும் வாகனங்களை கண்டறிந்து அபராதம் விதிக்கவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. சட்டத்திற்கு புறம்பாக இயக்கப்படும் இத்தகைய வாகனங்களால் அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் சூழல் உள்ளதாகவும் போக்குவரத்து துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.